திரையரங்கில் 3 வருடத்தை தாண்டி இன்றும் ஓடும் திரைப்படம். சிம்புவின் திரை வாழ்க்கையில் மறக்க முடியாத திரைப்படங்களில் ஒன்றான vinnaithandi varuvaya மிகப்பெரிய சாதனை ஒன்றை நிகழ்த்தியுள்ளது. அதாவது வருடா வருடம் இத்திரைப்படம் காதலர் தினத்தை முன்னிட்டு பல திரையரங்குகளில் ரிலீஸ் செய்யப்படும். அவ்வாறு ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட vinnaithandi varuvaya திரைப்படம் சென்னையில் இருக்கும் PVR திரையரங்கில் 1000 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிக்கொண்டு இருக்கிறது. ஒரு ரீ ரிலீஸ் செய்யப்பட்ட திரைப்படம் 1000 நாட்களை கடந்து ஓடுவது இதுவே முதல் முறையாகும். ரூபாய் 2000 கோடி வசூலை நோக்கி Pushpa 2. Pushpa 2 திரைப்படம் கடந்த 10 நாட்களில் ரூபாய் 1190 கோடி வசூலித்துள்ளதாக தகவல் வெளியாகி உள்ளது. இந்திய அளவில் மட்டும் ரூபாய் 800 கோடிக்கும் அதிகமாக வசூலித்துள்ளதாக கூறப்படுகிறது. Sukumar இயக்கத்தில் Allu Arjun, ராஷ்மிகா மந்தனா நடிப்பில் வெளியான இப்படத்திற்கு தென்னிந்தியாவை விட வட இந்திய ரசிகர்கள் மத்தியில் அமோக வரவேற்பு கிடைத்துள்ளது. இப்படத்தின் மொத்த வசூல் ரூபாய் 2000 கோடியை தாண்டுமா? கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. தவெகவை திமுக தூள் தூளாக்கும் லியோனி சூளுரை. பிஜேபியின் கைத்தடியாக திமுகவை கை நீட்டி பேச விஜய் வந்துள்ளதாகவும் அவர் தொடங்கியுள்ள கட்சியை திமுக தூள் தூளாக்கும் என்றும் லியோனி சூளுரைத்துள்ளார். 200 தொகுதிகளில் வெற்றி பெறுவோம் என்று இருமாப்புடன் பேசும் திமுக மைனஸில் போகும் என்று விஜய் பேசியதை சுட்டிக்காட்டிய அவர், இதுபோல் திமுகவை விமர்சித்த பலர் ஒன்றும் இல்லாமல் போனதாகவும் கூறியுள்ளார். மேலும் கோட் படத்தை குறிப்பிட்டு அவரை ஆடு என்றும் விமர்சித்துள்ளார் லியோனி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.